எழுந்தவுடன் தண்ணீர் குடிக்கலனா உடம்புக்குள்ள என்ன நடக்கும்னு தெரியுமா? மறக்காம குடிச்சிருங்க. காலை நேரம் என்பது நம் உடலுக்கு ஒரு முக்கியமான தருணம். இரவு முழுவதும் ஓய்வில் இருந்த நரம்புகள், இரத்த குழாய்கள், மூளை அனைத்தும் மெதுவாகவே தங்களின் இயல்பான வேகத்திற்கு திரும்புகின்றன. அந்த நேரத்தில் நாம் செய்வது என்ன? உடனே மொபைலை எடுத்து பார்ப்பது, அவசர அவசரமாக காஃபி குடிப்பது, சில நேரங்களில் காலை உணவையும் தள்ளி போடுவது. ஆனால் உடல் எதிர்பார்ப்பது இவை அல்ல. அந்த முதல் சில நிமிடங்களில் ஒரு கிளாஸ் சுத்தமான தண்ணீர் உடலுக்குள் சென்றால் அது உடலின் ஒவ்வொரு உறுப்புக்கும் இனி நாள் தொடங்குகிறது என்ற அமைதியான அறிவிப்பாக மாறுகிறது. தூக்கத்தின் போது ரத்த ஓட்டம் மெதுவாக இருக்கும். காலையில் எழுந்ததும் ரத்தம் திடீரென வேகம் எடுக்கும் போது சிலருக்கு தலை சுற்றல், கண்மங்கல், சோர்வு போன்ற உணர்வுகள் தோன்றுகின்றன. அந்த நேரத்தில் தண்ணீர் குடிப்பதால் இரத்த குழாய்கள் மெதுவாக விரிவடைகின்றன. இதன் மூலம் மூளை, இதயம், நுரையீரல், சிறுநீரகம் போன்ற முக்கிய உறுப்புகளுக்கு ரத்தம் சமநிலையாக செல்ல தொடங்குகிறது. இதுவே காலை நேர மயக்கம், தளர்வு, மனசோர்வு போன்றவற்றை மெதுவாக குறைக்க ஆரம்பிக்கிறது. இரவு முழுவதும் உடலுக்குள் உருவாகும் கழிவுகள், உப்புகள், தேவையற்ற சத்துகள் எல்லாம் சிறுநீரகத்தில் தேங்கி இருக்கும். காலையில் தண்ணீர் உடலுக்குள் சென்றவுடன் அவை கரைந்து சிறுநீராக வெளியேற தொடங்குகின்றன. இது சிறுநீரக கற்கள் உருவாவதை தடுக்கும் ஒரு முக்கியமான இயற்கை பாதுகாப்பு முறையாக செயல்படுகிறது. காலை நேர தண்ணீர் குடிப்பது குடல் இயக்கத்தையும் சரியான நேரத்தில் தூண்டும். குடல் இயக்கம் சரியாக இருந்தால் மலச்சிக்கல், வயிற்று வீக்கம், அஜீரணம், வாயு தொல்லை போன்ற பிரச்சனைகள் மெதுவாக குறைகின்றன. குடல் சுத்தமாக செயல்பட தொடங்கும் போது உடலில் தேவையற்ற கொழுப்பு தேங்குவதும் குறைகிறது. உடலின் ஒவ்வொரு செல்களுக்கும் தண்ணீர் ஒரு அடிப்படை தேவை. காலை நேரத்தில் உடலுக்குள் சென்ற தண்ணீர் செல்களின் ஈரப்பதத்தை சீராக வைத்திருக்க உதவுகிறது. இதன் காரணமாக தோல் உலர்வு, உதடு வெடிப்பு, முடி உதிர்வு போன்றவை குறைய ஆரம்பிக்கின்றன. மேலும் உடல் உள்ளிருந்து ஈரப்பதம் பெறும்போது முகத்தில் இயல்பான பிரகாசம், கண்ணில் ஒரு சுறுசுறுப்பு போன்ற மாற்றங்கள் வெளிப்பட தொடங்குகின்றன. மூளை காலை நேரத்தில் மிகவும் நுணுக்கமான நிலையில் இருக்கும். அந்த நேரத்தில் தண்ணீர் குடிப்பதால் மூளைக்கு செல்லும் ஆக்சிஜன் மற்றும் இரத்த ஓட்டம் சீராகிறது. இதனால் கவனம் சிதறல், மறதி, தலைவலி, மன அழுத்தம் போன்றவை குறைந்து மனம் தெளிவாகவும் அமைதியாகவும் செயல்பட தொடங்குகிறது. மாணவர்கள், அலுவலகத்தில் வேலை செய்பவர்கள், நீண்ட நேரம் கணினி முன் இருப்பவர்கள் அனைவருக்கும் இது ஒரு இயற்கையான எனர்ஜி டோஸ் போல செயல்படுகிறது. ஒவ்வொரு நாளும் எழுந்தவுடன் ஒரு கிளாஸ் தண்ணீர் குடிக்கும் பழக்கம் மருந்துகளும் செலவுகளும் இல்லாத ஒரு பாதுகாப்பு முறையாக மாறுகிறது. சிறியதாக தோன்றும் இந்த பழக்கம்தான் நீண்ட காலத்தில் நோய் எதிர்ப்பு சக்தியை உயர்த்தி இதயம், சிறுநீரகம், குடல், மூளை ஆகியவற்றை அமைதியாக பாதுகாக்கிறது. நாளை எழுந்தவுடன் செய்யும் இந்த ஒரு செயல் உங்களின் எதிர்கால ஆரோக்கியத்தின் அடித்தளமாக மாறும் என்பது பலருக்கு தெரியாத பெரிய ரகசியமாகவே இருக்கிறது.